நாற்பதாவது வயசு எட்டியாச்சா? மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க கேக்கு வெட்டி கொண்டாடுற அதே கையோட உங்க கேலண்டர்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நோட் பண்ணிடுங்க. இனி ஒவ்வொரு வருஷமும் Mammogram பரிசோதனை கட்டாயம் தேவைன்னு நினைவுல வச்சுக்கோங்க. சராசரியா எட்டு பெண்கள்ல ஒருத்தருக்கு பிரஸ்ட் கேன்சர் வர வாய்ப்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இதை கேட்டு நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஆரம்பத்திலேயே கண்டறியப்பட்டா தொண்ணூறு சதவீத கேசஸ்ல இந்த நோயை முழுசா குணப்படுத்த முடியும். ஆனா இவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சும் நிறைய பெண்கள் இதை தள்ளி போடுறதுக்கு காரணம் மனசுல இருக்கிற ஒரு சின்ன பயம்தான். ஏதாவது இருக்குமோ, வலிக்குமோங்கிற தயக்கம். உண்மை என்னன்னா, மேமோகிராம்ங்கிறது ரொம்ப எளிமையான, பாதுகாப்பான, சில நிமிடங்கள்ல முடியிற ஒரு பரிசோதனை. உங்க கைகள் கூட உணர முடியாத மிக சிறிய அறிகுறிகளை அது ஆரம்பத்திலேயே தெளிவா காட்டிடும். இந்த தயக்கத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க தான் Porunai Hospitals இந்த Pink Octoberல ஒரு சிறப்பு கேம்ப் நடத்துறாங்க. அதுல Mammogram பரிசோதனை வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான். கூடவே இலவச மருத்துவ ஆலோசனை, தேவைப்பட்டால் செய்யப்படும் அறுவை சிகிச்சையில ஐம்பது சதவீத சலுகை கூட உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு உங்கள் ஆரோக்கியம்தான். இன்னைக்கே உங்க Mammogram ஸ்கிரீனிங்க புக் பண்ணுங்க.